All womens of Oxyplus series தான் பார்த்துட்டு இருக்கோம். அதுக்கு இன்னைக்கு நம்ம கூட ஜாயின் பண்ணிக்கோங்க பார்த்தீங்கன்னா கவிதா மேடம். இவங்க காஞ்சிபுரத்துலேருந்து ஆக்சி ப்ளஸ்க்காக மட்டுமே அவ்வளோ தூரத்துலேருந்து வராங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் டாக்டர் சிபியை பார்த்துட்டு அவங்களுக்கு வாழ்க்கையில் வந்து ஹோப் இம்ப்ரூவ் ஆச்சுன்னு சொல்லி எனக்கு சொன்னாங்க. ஞாபகம் இருக்கு மேம் இன்னைக்குமே?
Yes ma'am. Yes ma'am.
So இன்னைக்கு நீங்கள் வந்து என்னென்ன இம்ப்ரூவ்மெண்ட் உங்கள் ஹெல்த்தில் வந்து நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க, அதில் டாப் 3 என்ன விஷயங்கிறது மக்களுக்கு கன்வே பண்ணிடுங்க மேம்.
இது வரைக்கும் நிறைய நான் இஷ்யூஸ் சொல்லியிருக்கேன்.
சொல்லியிருக்கீங்க, ஆமாம்.
3 செட்டிங்கில் எனக்கு ஆல்மோஸ்ட் எல்லாமே வந்து கிளியர் ஆயிடுச்சு.
வெரி குட், வெரி குட்.
இப்போ எனக்கு கடைசியாக லாஸ்ட்டு செட்டிங்க்கு அப்புறம் எனக்கு கிளியர் ஆனது காலில் வெடிப்பு கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு.
பாதத்தில் வெடிப்பு.
வெடிப்பு வந்து அதிகமாக இருந்துச்சு.
ம் ம் ஓகே ஓகே மேம்.
அது எப்படின்னா நடக்க முடியல, கொஞ்சம் புண்ணு மாதிரி ஸ்டார்டிங் வந்துச்சு. இங்கே வந்து கொஞ்சம் இது மெடிசின்ஸ் எல்லாம் கொஞ்சம் மாற்றி கொடுத்தாங்க மேம்.
ஆமாம் மேம், ஓகே.
அது கொடுத்ததுக்கப்புறம் மெடிசின்ஸ் எல்லாமே ஃபுல்லாகவே வந்து கிளியர் ஆயிடுச்சு.
ரெகுலராகவும் எடுத்தாங்க. ஓகே.
ரெகுலராக எல்லா மெடிசின்ஸுமே ஆல்மோஸ்ட் ரெகுலராக எடுத்துகிட்டு இருக்கிறேன்.
அதுதான் வெரி முக்கியமான விஷயம்.
சொல்கிற இன்ஸ்ட்ரக்ஷனையும் கரெக்டாக ஃபாலோ பண்ணுறேன்.
ம்
அதனால எனக்கு அது ஃபுல்லாகவே கிளியர் ஆயிடுச்சு. உங்ககிட்ட வந்த உடனே முதல்ல காமிச்சிட்டேன்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு நான் வந்தனுமே கேட்டேன் அதுதான், மேடம் வந்து வெடிப்பு சரியாயிடுச்சுனாங்க. அப்புறம் வேற என்னன்னு கேட்டபோது ஸ்வீட் கிரேவிங் அதுவுமே சுத்தமாக இல்லைன்னு சொல்லி சொன்னாங்க.
ஆமாம், ஸ்வீட் வந்து கொஞ்சம் சாப்பிட்ட உடனே சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு தேடுவேன். ஆனால் இப்போ அந்த ஹேபிட் இல்லை. நார்மலாகவே ஸ்வீட் சாப்பிட்ணுங்கிற ட்ரெண்டு.
இந்த மாதிரி இவங்க மட்டும் இல்லைங்க, நிறைய பேர் சாப்பிட்டோன்னுமே சில பேர் அட்லீஸ்ட் ஒரு சர்க்கரை, நாட்டு சர்க்கரையாவது போட்டு சாப்பிடணும்னு ஒரு கிரேவிங் இருக்க பேஷண்ட்ஸும் இருக்காங்க.
Yes yes ma'am, correct தான்.
ஸோ ஸ்வீட் கிரேவிங் வந்து அசால்ட்டாக எடுத்துக்காதீங்க.
ம்.
லாங் டேர்ம் இருக்கும்போது அது நீங்கள் ப்ரீ டயபெட்டிக்காக இருந்து உங்களுக்கு டயபெட்டிக்காக மாறதுக்கு கூட சான்சஸ் ரொம்ப அதிகம்.
Yes ma'am. ம்.
ஸோ எவ்ரி திங் உங்கள் பாடி சொல்கிற சிம்டம்ஸ் தான். அதுக்கு அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா டாக்டர் சிபிட்ட பார்த்தபோது பெயின். ம் ம்
பெயின் ஆக்சுவலி பெயின் ஃபுல்லாகவே எனக்கு ஒரு 2 செட்டிங்க்கு அப்புறமே வந்து ஆல்மோஸ்ட் நார்மல் ஆகிட்டேன். எனக்கு வந்து நார்மல் ஆகிட்டேன்.
நார்மல் ஆயிட்டீங்க. ஸோ அந்த நம்பிக்கையில தான் இப்போ என்கிட்ட வராங்க.
ஆக்சுவலி இப்போ வந்து எக்ஸ்ரே எடுத்துட்டு ஒரு ஃபைனல் கன்ஃபர்மேஷனுக்காக நான் வந்திருக்கேன். இதோட 5வது சிட்டிங்கோட முடியுது எனக்கு சாருக்கு.
இன்னையோட இதுக்கு மேலே வரமாட்டாங்க. இவங்க போய் இன்னொரு கிளைண்ட் எங்களுக்கு கூட்டிட்டு வருவாங்க.
ஆமாம்.
That's how we are growing as Oxyplus family.
Yes ma'am.
So இந்த சீரியஸ் மெயின்லி எதுக்குன்னா, நீங்கள் ஒரு ஒர்க்கிங் உமனாக இருந்தீங்க இல்லை ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தீங்கன்னா எனிதிங் உங்கள் பாடி சொல்கிறத அசால்ட்டாக எடுத்துக்காதீங்க. மேம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டயபெட்டிக்லேருந்து ப்ரீ டயபெட்டிக் ஸ்டேஜ் கிட்டத்தட்ட ஒரு கொண்டு ஒர்க் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா before and after blood reports வச்சு நம்ம பேசுவோம்.
Yes ma'am. ம்.
ஸோ இதெல்லாம் தான் உங்கள் ஹெல்த் அப்டேட்டு. மெயின்லி oxyplus வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஒரு ட்ரீட்மெண்ட் ரொம்ப பிடிச்சிருக்குன்னா நீங்கள் அதை என்ன மேம் கன்வே பண்ணுவீங்க?
எனக்கு சிபி சாரோடைய இது ரொம்ப பிடிச்சிருக்குது. எனக்கு என்ன ரீசன் அப்படின்னாக்கா without medicine,
Spine treatment, that's the purpose. Thank you.
அதோட இல்லாமல் அது எக்ஸசைஸ் எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருக்குது. ரொம்ப பெருசாக நம்ம சொல்லிக்கிற மாதிரி ஒரு பெரிய ட்ரீட்மெண்ட் இல்லை, ஆனால் சிம்பிளாக இருக்குது. ஆனால் பெட்டராக 100% ரிசல்ட் நல்லா இருக்குது.
பார்த்தீங்களா, உண்மைதான். பெயின் இல்லாமல், அது மாத்திரை இல்லாமல், ஊசி இல்லாமல் வலிக்கு வந்து ஒர்க் பண்ணுறது.
அது ஃபஸ்ட்டு. எஸ், ஆமாம் ஆமாம்.
அண்ட் முன்னாடி விட மேடம் கொஞ்சம் ஷைனிங் ஆயிட்டாங்க. நான் வந்தோடனே சொன்னேன் கொஞ்சம் ஷைனிங் ஆயிட்டீங்கன்னு.
Yes ma'am.
That's because of the detox results.
yeah, டீடாக்ஸோட இது ரெகுலராக எடுக்கிறது வரல.
So இவங்க அடிக்கடியும் வரல. நான் அதுதான் மெயின்.
ஆமாம்.
காஞ்சிபுரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா மந்த்.